காரிய சித்தி, திறமை, சாமர்த்தியம், உற்சாகம், சக்தி, இது இத்தனை ஒத்தர் இடத்துல இருக்கும்னா ஹனுமான் இடத்துல. லக்ஷ்மணா இப்பொழுது சொல்றேன் கேட்டுக்கொள். சீதை பார்க்கப்பட்டாள், அதுவும் மற்றாரும் அல்ல, ஹனுமானாலே பார்க்கப்பட்டாள். இப்போ சீதை பார்த்துட்டாள்னு கூட சொல்லலாம். ஆனா தைரியமா சுக்ரீவன் சொல்றான், தானும் பார்த்திருக்க முடியாது, ஹனுமான் ஒத்தர் தான் பார்த்திருக்க முடியும். எந்த பலனை உத்தேசித்தாலும் சுந்தரகாண்ட பாராயணம் அந்த பலத்தை கொடுக்கும். எல்லாத்த விட சீதாராமர்களுடைய திருவடிகள்ல பக்திங்கிற பலத்தை பிரார்த்தித்து சுந்தரகாண்டத்தை பாராயணம் பண்ணினோம்னால் அவசியம் அது எல்லா நன்மைகளையும் நமக்கு கொடுக்கும். பக்தியை கேட்டுன்னு பாராயணம் பண்ணுவோம், பக்தியும் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனா மத்த எல்லாத்தையும் கேட்டுட்டு பாராயணம் பண்ணா பக்தி கிடைக்காது. அதனால பக்தியை பிரார்த்தித்து சுந்தரகாண்டத்தை சொன்னால் எல்லா நன்மைகளையும் பிராட்டியும் பெருமானும் சேர்த்து நமக்கு நல்குகிறார்கள். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களாசாசன பரைஹி மதாச்சாரிய புதோகமை.